ஸோ இது வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணது சிவப்பு வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய். புயலே ஆனாலும் மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறிகள் எடுத்துட்டு தான் இருப்போம். ஸோ செடியில எப்படி ஆடுது பாருங்க. ஐயோ பயமா இருக்கு, கெட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ 230க்கே இப்படியா? கொடுமையோ கொடுமை. சச்சோ, என்னது இது? நாங்கள் கீரையை நம்ம அறுவடை பண்ணலாம். இதை வந்து தூக்க பார்த்தோம். இது பாருங்க, கிழிஞ்சு போச்சு. அப்படியே கிழிஞ்சு மண்ணெல்லாம் ஈரமாகி ஒரு மாதிரி பேக் வந்து தூக்க முடியாத அளவுக்கு இருந்தது. இதுல அட்டைப்பூச்சி இருக்கு பாருங்க. எங்க இருந்து ஏறி வந்ததுன்னு தெரியலையே. இது காம்பவுண்ட் சோறு வழியாவா? தள்ளி விடுப்போ. மாடியில வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலான்னு பாக்குறியா? நாங்களே எவ்வளோ. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. சென்னையில் புயல் வரப்போகுதுங்க. அந்த புயல் பேர் மிக்ஜாம். அதாவது சென்னைக்கு தான் அது மெயினாக வருது அப்படிங்கிறத விட சென்னை ஓரமாக வந்து நெல்லூர், மசூலிப்பட்டினம், ஆந்திர பிரதேஷ்க்கு வந்து இந்த புயல் கடந்து போகுது. ஸோ வந்து காற்று எப்படி அடிக்குது பாருங்க, சூப்பராக. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அளவாக தாங்க காற்று வந்து நேற்று வரைக்கும் அடிச்சிட்டு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிட்டு இருக்கு. சரி, நான் வந்து தொட்டியெல்லாம் இறக்கல கைப்பிடி சுவர்ல இருந்து. ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி 60லேருந்து 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும்போது செடியோட இலைகள்லாம் வந்து கிழிஞ்சிரும், போயிடும். அதனால நீங்கள் வந்து கைப்பிடி சுவரில் இருக்க தொட்டியெல்லாம் இறக்கி வச்சிருங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் எல்லாம் நான் இறக்கல. அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து நல்லா ஹார்டாக அப்படியே போகும். ஸோ அது வந்து ஆடுனாலும் உடஞ்சா இன்னொரு கிளை வந்துடும். அதனால அதெல்லாம் நான் வந்து இறக்கல. மற்றபடி சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரிலாம் வந்து கைப்பிடி சுவரில் இருக்குங்க. கொடி காய்கறிகள் ஏற்றி விட்டுட்டேங்க. இந்த காவல்லி கிழங்கு இது பாருங்க, இது வந்து காவல்லி கிழங்கு. இது கீழே இருந்து வந்து மேலே வரைக்கும் போகுது. இது வந்து ஏர் பொட்டேட்டோ. ஸோ இதெல்லாம் வந்து மேலே ஏற்றி விட்டு அது ஒரு வழியாக போயிடுச்சு. இதெல்லாம் என்னால் இப்போ மேலே ஏற்றுனதை எதையுமே பிரிச்சுலாம் கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால இந்த கொடி காய்கறிகள் எல்லாம் நான் அப்படியே விட்டுட்டேன். மற்றபடி கைப்பிடி சுவரில் என்னென்ன இருந்ததோ அது எல்லாத்தையும் நான் சாமந்தி முதற்கொண்டு நிறைய செடிகளை வந்து கீழே இறக்கிட்டேங்க. போன வருஷம் வந்து நான் ஏமாந்துட்டேன். போன வருஷம் நான் மேண்டஸ் புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்து சென்னைக்கு தாங்க அது மெயினாக வந்தது. ஸோ அந்த சென்னைக்கு மெயினாக வந்த புயல் என்ன பண்ணுச்சு, நான் வந்து ஒரு அறியாமையிலையா என்னன்னு தெரியல, இல்லை ஒரு அறியாமை இன்னும் இக்னரண்ட்டாக விட்டுட்டேன். கைப்பிடி சுவரில் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளோத்தை இறக்குறதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தா பெரிய இழப்பாக எனக்கு வந்து ஆயிடுச்சு. அதாவது நிறைய இலை கிழிஞ்சு போச்சு, முருங்கை மரம் சாஞ்சு போச்சு, உடஞ்சி போச்சுன்னு ஏகப்பட்டது. என் ஸ்க்ரீனில் அந்த போன வருஷம் வந்த மேண்டஸ் புயலுக்கு நான் என்ன ஏற்பாடு பண்ணின செடிகளை காப்பாற்ற, அதுக்கப்புறம் என்னோட தோட்டம் எப்படி அழிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நம்ம எப்படிலாம் பண்ணிட்டோம் பாருங்க. ஸோ என் ஸ்க்ரீனில் வந்து நான் கொடுக்குற அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணுங்க. மழை, புயல், வெயில் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இப்போ பாருங்க, இந்த தோட்டம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சை பசேர்னு அழகாக இருக்கு.
ஸோ இந்த புயலும் கடந்து போனாலும் ஒரு சில சேதாரங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் காம்பவுண்ட் சுவர் இருக்கு பார்த்தீங்களா, கைப்பிடி சுவரு, அதுக்குள்ளதான் இது எல்லாமே இருக்கு. என்னதான் 70ல இருந்து 80 கிலோமீட்டர் காத்து வீசினாலும் பக்கத்து பக்கத்துலயே இருக்கிறதுனால இது இப்படி இப்படி ஆடும், அதுக்குள்ளேயே ஆடி ஆடி இதுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு போன வருஷமும் நான் நல்லா வாய் அளந்தேன். ஆனா எனக்கு நிறைய நஷ்டமாயிடுச்சு. அந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா பாருங்க. அப்பதான் அந்த புயல்ல எப்படி பாதிப்படைஞ்ச தோட்டம் அதுக்கப்புறமா எப்படி ரெக்கவர் ஆகுது, திரும்பவும் நம்ம எப்படி தோட்டம் வச்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு என்கரேஜிங்கா இருக்கும். ஸோ இந்த மிக்ஜாம் புயல் வருது. ஸோ காத்து வந்து அடிக்க போகுது. இப்பவே கொஞ்சம் மழை சாரல் அப்புறமா காத்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. 230 கிலோமீட்டர் தூரத்துல சென்னையில இருந்து அது நிலை கொண்டு இருக்குங்க. இப்ப பாருங்க வெயில் அடிக்குது. ஸோ இது மாதிரி எல்லாமே கலந்துதான் இங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு சில காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணிடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து காத்துல அடிச்சு கீழே கீழே உளுந்து எங்கேயாவது போய் தேடிட்டுலாம் நம்ம இருக்க முடியாது. அதே மாதிரி கைப்பிடி சுவர்ல கீரைகள்லாம் நிறைய இருக்கு. இந்த முருங்கை மரத்துல பாருங்க கீரை இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். முருங்கை மரத்தெல்லாம் கொண்டு போய் வானத்துல உயரம் வளர்ந்து போச்சுங்க, அதை நம்ம எங்கேயுமே வைக்க முடியாது, செட்டில் பண்ண முடியாது. ஸோ அந்த கீரையை எடுத்துட்டோம்னா உதிர்ந்த இலையில கட் பண்ணி விட்டப்புறம் திரும்பவும் அதெல்லாம் வளர தொடங்கும். ஸோ ஓரளவுக்கு நம்ம செட்டில்டா இந்த மிக்ஜாம் புயலை வந்து எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஜனங்க பேரிடர்ல போய் மீட் போவாங்களே அந்த மாதிரி மாடி தோட்டத்துல நின்னு பேசிட்டு இருக்கேன். ஸோ வந்து நம்ம ஒவ்வொரு காய்களா ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுவோம். இந்த பீர்க்கங்காய் ஃபர்ஸ்ட் நான் விதைக்கு விடலான்னு பார்த்தேங்க. முதல் காய் தான் இது. விதைக்கு விடலான்னு பார்த்தேன். ஆனா இப்ப வந்து ஒரு ஹைல தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, அப்படியே இப்படி இப்படி காத்தடிக்கும் போது அறந்து கொண்டு போய் விழுந்துருச்சுன்னா விதைக்கு இல்லாம இது போயிடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு இது சமைக்கலாம் இதை. ஆனா இது ரொம்ப பெருசா இருக்கு. இதை இப்ப வெட்டலாமா இல்லை என்னன்னே தெரியல எனக்கு. ஆனா விதைக்கு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா புயல்ல கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு தான் ஆகணும். அதனால நான் இதை வந்து கட் பண்ணிட்டேன். அங்க பாருங்க இன்னும் வருது. அதெல்லாம் வந்து பெருசாகணும். இதோட சைஸ் பாருங்க, இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து பெருசாகணும். அங்க தொங்குது பாருங்க. இதெல்லாம் ஆனா புயல்ல வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. இதோ பாருங்க, இதோ ஒண்ணு, இதோ ஒண்ணு, இந்த மாதிரி. சரி பார்ப்போங்க. இந்த புடலங்காவை எடுக்கலாம். இது பாருங்க, இந்த புடலங்காய் நான் கடைசி வீடியோல காமிச்சேன். எப்படி காத்து அடிக்குது பாருங்க. இந்த புடலங்காவை நான் விதைக்கு தான் விட போறேன். ஏன்னா இது ரொம்ப முத்திடுச்சு, சமைக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். இதுவும் பாருங்க, இதையும் நான் விதைக்கு தான் விட போறேன். ஸோ இது ரெண்டும் எடுக்கிறதோட இங்க பாருங்க வெண்டைக்காய், அதையும் எடுத்துருவோம். வெண்டைக்காய்லாம் காத்துல ஒண்ணுமே ஆகாது, முத்தி போக போகுதுன்னு நான் எடுக்கிறேன். இதை பாருங்க, சிவப்பு வெண்டைக்காய். ஆனா பரவாயில்ல, வெயில் அடிக்குது. வானத்தை காமிங்க. நாளைக்கு புயல் வரப்போகுது. இன்னைக்கு நல்லா தெளிவா கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, சாரல் அடிக்குது.
ஸோ இது வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணது சிவப்பு வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய். புயலே ஆனாலும் மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறிகள் எடுத்துகிட்டு தான் இருப்போம். ஸோ சுற்றி முற்றி பார்க்குற வேற என்ன இருக்காங்க. கத்திரிக்காய்க்கு போகலாம், கத்திரிக்காய் அறுவடை பண்ணுவோம். இது இந்த ப்ளூ கலர் கேனில் இருக்க கத்திரிக்காய் செடி. இதில் எவ்வளோ வந்துட்டு இருக்கு பாருங்க, திரும்ப திரும்ப கத்திரிக்காய். நான் வந்து கொஞ்ச நாளாக அந்த காய்கறிகளை வந்து பறிக்க வரல. காரணம் என்னன்னா, எனக்கு இந்த மாடி தோட்ட வேலைகளே கரெக்டாக இருந்தது. மாடிக்கு வர வேண்டியது, வீட்ஸை பிடுங்கி போட வேண்டியது, அதுக்கப்புறமா தேவையில்லாத இந்த கிளையெல்லாம் கீழே கிடக்கு பார்த்தீங்களா, அதை பெருக்க வேண்டியது. ஏன்னா அது போய் ஏதாவது ட்ரைனேஜில் அடைச்சிக்கும், அப்புறம் பிரச்சனை அந்த மாதிரி. அதே மாதிரி தொட்டியை ஓட்டை போட்டு தண்ணியை வெளியேற்றுறது, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால இந்த கத்திரிக்காய்லாம் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அதே மாதிரி 2-3 கத்திரிக்காய் செடி இறந்துருச்சுன்னு சொல்லலாம். அதில் இது இறக்க போகிறதுல இதுவும் ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்லுங்கள், தண்ணி அதிகமாக நின்னாலே இந்த கத்திரிக்காய்க்கு பிடிக்காது. தண்ணி நின்று நின்று இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, சமைக்க நல்லா தான் இருக்கும். இதோ ஒன்று இருக்குது, இதுவும் கீழெல்லாம் தண்ணியும் இல்லாமல் ஸ்டாண்டும் இல்லாமல் வெறும் தொட்டி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. ஸோ இந்த கத்திரிக்காவெல்லாம் நம்ம அறுவடை பண்ணிட்டோம். 2 ஷைனிங்காக இருக்குது, மீதி 4 ஒரு தண்ணி தேங்கி நின்ன தொட்டியில் அழுவ போகிற ஸ்டேஜ், அதனால அது அந்த மாதிரி இருக்குது. இப்போ கூட பாருங்க அந்த க்ரோ பேக்லலாம். ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு, எப்படா வெயில் வரும்னு இருக்கு. சொல்ல போனால் வெயில்னா இந்த மாதிரி வெயில் இல்லைங்க, நல்ல வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, ஒரு நாள் முழுக்க வெயில், அதுவே பரவாயில்ல போல இருக்கு. வெயில் கோடை மழை இருந்தாலே மாடி தோட்டம்லாம் நல்லா வந்துடும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதம் மழை இது வரைக்கும் எங்கேயுமே நான் சென்னையில் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. பாருங்க, இந்த இதில் வந்து கூட நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறோம். கத்திரிக்காய் வெண்டைக்காய்க்கெல்லாம் நல்லா வந்து வெயில் வரணும், மழையும் இருக்கணும். இந்த மாதிரி தண்ணிலாம் தேங்கி நின்றுச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதில் இதெல்லாம் கைப்பிடி செவரில் இருந்ததுங்க இங்கே. ஸோ கைப்பிடி செவரை காட்டுங்க, எல்லாத்தையும் நான் வந்து இறக்கிட்டேன். சுற்றி அங்கே இருந்த கைப்பிடி செவரில் இருந்து எல்லாம் சுத்தமாக ஒன்றை கூட விடல. நான் கிளை உடச்சிக்கும், வந்த பூலாம் உதிர்ந்துரும். மிளகாய் செடியாக இருந்தாலும் வெண்டைக்காய் செடியாக இருந்தாலும் இதில் பூ பூத்துருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த கைப்பிடி செவரில் வச்சா அப்படியே உதிர்ந்துரும், இலையும் உதிர்ந்துரும். அப்புறமா என்ன ஆகும், மழை முடிஞ்சதோ நல்ல வெயில் அடிக்கும். அதுக்கப்புறமா ஒரு சிலது தான் தலையும், ஒரு சிலதுலாம் வந்து போயிடும். அதனால நான் எல்லாமே இறக்கி புதினாவெல்லாம் கூட இறக்கி வச்சிருக்கேன் பாருங்க, புதினாலாம் கூட இறக்கி வச்சிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நல்லா வளர்ற தொட்டி, அதனால. ஸோ இந்த காய்கறிகளை நம்ம போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய் இருக்கு, இதை அறுவடை பண்ணாம இது காஞ்சே போச்சு. இதை பாருங்க. ஸோ மழை காற்று அடிக்க தொடங்கியிருக்கு. இந்த முருங்கைக்காவை நம்ம அறுவடை பண்ணுவோம். இது வந்து பூசணிக்காய் செடிங்க. இதில் வந்து பூசணிக்காய் பூ வந்திருக்கு பாருங்க, பெண் பூ. இதை நம்ம மகரந்த சேர்க்கை செஞ்சு பார்ப்போம். போன வருஷம் ஒன்று ஏப்ரல் மாதத்தில் வளர்த்து வளரவே இல்லை, அப்படியே போயிடுச்சு. ஸோ பாருங்க, இந்த அவரைக்காய் செடிலாம் க்ரோ பேக்கில் பாருங்க, தண்ணி எப்படி நிற்கிது. தொட்டியாக இருக்கும்போது நம்ம ஓட்டை போடுறோம். இதெல்லாம் திரும்ப திரும்ப இங்கே அஸ்வினி பூச்சி வேற கழுவணும்னு நினைக்கிறேன். சாய்ச்சி விட்டா மண்ணோட கீழே விழும், போய் கழுவிட்டு வந்துடலாம்.
ஸோ இங்கே ஒரு அவரைக்காய் செடி இருக்கு, இதுலேயும் தண்ணி பாருங்க. இது என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியல. அப்படியே சாச்சா இதுல இருக்க மண்ணெல்லாம் வந்து கீழே போகும். இதுல பாருங்க மண்புழுலாம் தண்ணிக்குள்ள மூழ்கி போய் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லுது. போறப்ப க்ரோ பேக்ல ஓட்ட போட பார்க்கலாம், வேற எதுவும் பண்ண முடியாது நம்மளால. இதுலேயும் அவரைக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். ஸோ அங்கே இருக்க கைப்பிடி செவரை காட்டுங்க. அதில் இருக்க எல்லாத்துலேயும் நான் கீழே இறக்கி வச்சிருக்கேன். அங்கே வந்து நான் காராமணி நாற்றுகள், அவரைக்காய் நாற்றுகள்லாம் விட்டு வச்சுருந்தாங்க, காலிஃப்ளவர்லாம். அதெல்லாம் என்ன பண்ணும், வேரோட கிளப்பிக்கும். ஸோ இது பாருங்க, ஒரு வித்தியாசமான கம்பளி பூச்சி. இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. கத்திரிக்கோல் வச்சு ரெண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். இவ்வளோ புயல்லையும் இது வந்து இங்கே ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இது ஒரு கொடுமை. இது இங்கே பாருங்க, வந்து பறிக்காத போனதுனால பெரிய பெரிய அவரைக்காய்களாக ஆயிடுச்சு. இதோ பாருங்க, ரெண்டே செடியில தான் இவ்வளோ அவரைக்காய். பச்சை பசேல்னு இருக்கிறதுனால சில சமயம் நம்மளுக்கு தெரியாது. இதோ எடுத்து பார்த்து அறுவடை பண்ணணும். ஸோ எல்லா காயும் நம்ம பறிச்சுட்டு மொட்டையாக விட்டுட்டு போக போகிறோம் தோட்டத்தை. இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. 3-4 செடி இருந்தாலே அவரைக்காய், ஐயோ நல்ல காய்கள் அறுவடை எடுக்கலாம். இந்த புயல் பேர் பாருங்க, மிக் ஜாம். என்ன ஜாம் அது? ஜாம் அந்த எந்த ஊர்ல பேர் வச்சிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஏதோ ஒரு செடியில வெள்ளை கத்திரிக்காய் காய்ச்சிருந்ததா ஞாபகம். அதை போய் தேடி பார்த்து பறிக்கலாம். இப்போ பாருங்க, நல்ல வெயில் அடிச்சுது, மழை பெய்யுது பாருங்க. ஸோ வந்து மழை வெயில் நல்லா அடிச்சுது, இப்போ மழை பெய்யுது, கொடுமையான மழை பெய்யுது. மழை இப்படி அடிக்குது, கிழக்குல இருந்து அடிக்குது, அதாவது கடல் பகுதியில இருந்து நம்மளை நோக்கி வருது. இப்ப நான் வந்து இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்தே மூணு தடவை வந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அது ஐயோ ரொம்ப ஃபாஸ்டா பெய்யுது. ஸோ செடியில எப்படி ஆடுது பாருங்க. ஐயோ பயமா இருக்கு, கெட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ 230க்கே இப்படியா, கொடுமையோ கொடுமை. 230 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும் போதே இப்படி இருக்கு. ஷோ, இது எது முறிய போகுது, எது நடக்க போகுதுன்னு தெரியல. உள்ளுக்குள்ளதான் வச்சிருக்கோம். இன்னும் கிட்ட வர்றது நாளைக்கு காலையில தான் நடக்க போகுது. அப்ப இன்னும் அவ்வளவுதான் நினைக்கிறேன். அடி அடின்னு அடிக்குது போட்டு. ஆ கொடுமை கொடுமை. ஏதாவது ஒரு தார்பாய் இருந்தா போட்டு மூடி விட்டுடலாம். சோ என்னது இது? தார்பாய் மொத்தமா இருந்ததுன்னா போட்டு ஃபுல்லா மூடி விட்டுடலாம். அந்த மாதிரிதான் பிளான் பண்ணலாம். ஃபுல்லாத்தையும் தார்பாய் போட்டு மூட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆடுறதெல்லாம் உள்ளுக்குள்ள காத்து படாத இருக்கும்ல, அதுக்காக சொல்ல வரேன்.
ரொம்ப ஹெவியான புயல்னு நினைக்கிறேன். முருங்கைக்கீரை அறுவடை பண்றதுக்குள்ள முடிஞ்சு போயிடுச்சு கதை. ஐயோ முருங்கைக்கீரை. ஸோ அந்த புயல் காற்று எப்படி அடிச்சதுன்னு நீங்கள் பார்த்தீங்க. அது ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, அதுக்கே இந்த நிலமை. ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் அந்த புயல் கடக்குது பார்த்தீங்களா, அதோட முன்பகுதி வந்து சென்னையிலேருந்து போய் நடுப்பகுதி அந்த நெல்லூர் பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நியூஸ்லேயும் நான் பார்க்குறேன். இங்கே உங்களுக்கு நான் ஷூட் பண்ணியும் இந்த தோட்டம் அந்த புயலோட மெயினான இது கடக்கும் போது இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு நான் இந்த பதிவில் காட்ட பார்க்குறேன். நம்ம வந்து வெள்ளை கத்திரிக்காய்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து அறுவடை பண்ணி இப்போ இருக்கு பாருங்க. இந்த வெள்ளை கத்திரிக்காய் செடி இறக்க போகுதுங்க ஆல்மோஸ்ட். இதுவும் அதே நிலமை தான். இங்கே பாருங்களேன் வெள்ளை கத்திரிக்காய், இதில் வந்து மழை தண்ணி வந்து வந்து விழுது. ஸோ நச நச நசன்னு இருக்கிறதுனால ஒரு 3 வாரமாக எந்த தொட்டியையும் ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நல்ல இடத்துலையோ மாற்றி வைக்கிறதோ எதுவுமே வந்து பண்ண முடியலங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சாமந்தி பூச்செடிலாம் பாருங்களேன், இங்கே பாருங்க, இதெல்லாம் ஐயோ உடையுது. ராமர் பான மல்லி உடையுதுன்னு நினைக்கிறேன் எடுக்கும்போது. ராமர் பான மல்லி பின்னாடி இருக்குங்க. ஸோ அதில் வந்து விழுந்து கிடக்கு. இதெல்லாம் கைப்பிடி சுவரில் நான் வந்து அடைச்சி வச்சுருந்தேன். ஸோ வந்து இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ வெண்டைக்காய் கூட இங்கே பாருங்க, இது வந்து மறைச்சி மறைச்சி வச்சு வெண்டைக்காலாம் நம்மளுக்கு பறிக்க முடியாத முத்தி போகுது பாருங்க. அது இருக்கு பாருங்க வெண்டைக்காய். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் இறக்க பார்த்தேன். சரி ஒன்று ஒன்றா நம்ம இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு முட்டிச்சு. ஸோ அதனால எந்தெந்த செடி எங்கெங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. இந்த 2 வெள்ளை கத்திரிக்காவோட உள்ள ஒரு வெள்ளை கத்திரிக்காய் இருக்கு, அதையும் அறுவடை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கீரையை நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா இப்போ திருப்பி காற்று வந்ததுன்னா இந்த முருங்கைக்கீரையெல்லாம் விட்டா முடிஞ்சு போயிடும் கதை. இந்த தட்டில் பாருங்களேன் எப்படி தண்ணி தேங்கி அப்படியே நிற்கிது. இப்போ மழையில நனைஞ்சிருச்சு. சரி வாங்க நம்ம முருங்கைக்கீரையை அறுவடை பண்ணுவோம். அறுவடை பண்ணி ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஏன்னா இந்த இலையெல்லாம் இப்போ கொட்டி போயிடும்ல. இது பாருங்க, பட்டாம்பூச்சி வந்து முட்டை போட்டிருக்கு. இதுதான் அதிகப்படியான கம்பளி பூச்சியா உருவாகிறது. இதை எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். அதுக்குன்னு நிறையா கீரை இருக்கு, வேஸ்ட் ஆகிடும்னு எல்லாத்தையெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு போக முடியாது. உடஞ்சிச்சுன்னா திருப்பியும் வந்துடும், பிரச்சனை இல்லை. இதை பாருங்க, இந்த மாதிரி அந்த மரத்துல நிறைய இருக்கு, அதிகம் பண்ணுவோம். இந்த கொழுந்தெல்லாம் எதுவும் ஆகாது. இங்க பாருங்க, இந்த கொழுந்து இது அப்படியே தான் இருக்கும் அந்த புயல் காத்துக்கு. நம்ம பெருசு பெருசா இருக்கிறத மட்டும் அறுவடை பண்ணுவோம். இந்த மரம் நிறைய கிளை விட்டுருச்சுங்க. யாழ்ப்பாண முருங்கையில கூட நிறைய இருக்கு. நான் அறுவடை பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது ரொம்ப உயரமா இருக்கு. இதுல வந்து பண்ணலாமா வேணாமா? ரொம்ப சிரமம். யாழ்ப்பாண முருங்கை மரத்துல இருந்து தான் நான் இப்போ முருங்கை இலையை அறுவடை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பின்னாடி இருக்கு பாருங்க. இதை நான் என்னோட ஃபார்ம்லேயும் வச்சுருக்காங்க. அந்த முழுக்குத்துறை ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்று தடவை வச்சேன். ஃபஸ்ட்டு தடவை வச்சப்போ தளைஞ்சி செமையாக வந்தது. இங்கேருந்து கொண்டு போனப்போ வாடி போச்சு. அடுத்த தடவை மாடு வந்து மேய்ஞ்சிச்சு. திருப்பியும் ரெண்டாவது தடவை செம்மையாக தளைஞ்சு வந்தது. அப்புறமா மழை அதிகமாக பேஞ்சு தண்ணி அதிகமாக நின்று, கொடுமையான தண்ணிங்க நின்று எல்லா இலையும் மஞ்சள் ஆகி கொட்டி போயிடுச்சு. திருப்பவும் இந்த தீபாவளி அப்போ ஒரு வெயில் அடிச்சது, செம்மையாக நல்லா தளைஞ்சி மேலே வரைக்கும் வந்துடுச்சு. அப்புறம் பார்த்தா இப்போ தான் தெரியுது உங்களுக்கு, 3 வாரமாக ஒரு வாரமாக இந்த கடலூர், அப்புறம் பாண்டிச்சேரி, சென்னையில் இந்த மிக்ஜாம் புயல். ஸோ இந்நேரம் தண்ணி நின்று அதெல்லாம் என்ன ஆயிருக்குன்னே எனக்கு தெரியல. நான் போய் தான் அதோட அப்டேட்டை உங்களுக்கு நான் சொல்லணும். ஆனால் மாமரம் மட்டும் நல்லா தளைஞ்சி சூப்பராக வந்திருந்தது. நான் அதோட ஊருக்கு போகும்போது அதோட அப்டேட்டை கொடுக்குறேன். இப்போ இந்த யாழ்ப்பாண முருங்கை இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா முருங்கை இலை. அதே அங்கே தட்டில் இருக்கிறது சாதா முருங்கை மரம் இலை. அது எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இதோ இருக்குது. இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ முருங்கைக்கீரை எடுத்துட்டேன். ஒரு தடவை பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் தேங்காய் போட்டு. இந்த தடவை வேறு ஏதாவது பண்ணி நம்ம ரெசிபி சாப்பிட்லாம். ஒரு இலையை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், முருங்கை மர இலை. அந்த யாழ்ப்பாண முருங்கை அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அங்கே நான் அறுவடை பண்ண காய்கறிகள்லாம் இருக்குது, அதோட கொண்டு போய் இந்த தட்டியும் வச்சு போனோமே. பூவை மகரந்த சேர்க்கை செய்யலாம்னு நினச்சேன், தெரியாமல் உடச்சி போட்டேங்க. அந்த முருங்கை மரத்துக்கு கீழே இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்ட் போல் இருக்குது, பார்த்து தான் நம்ம செய்யணும். வந்ததே ஒரே பெண் பூ தான், அதையும் நம்ம மகரந்த சேர்க்கை செய்கிறோம்னு உடச்சி போட்டோம். இது பாருங்கள், கைப்பிடி செவரில் இருக்க சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம அறுவடை பண்ணலாம். இதை வந்து தூக்க பார்த்தோம், இது பாருங்க கிழிஞ்சு போச்சு. அப்படியே கிழிஞ்சு மண்ணெல்லாம் ஈரமாகி ஒரு மாதிரி பேக் வந்து தூக்க முடியாத அளவுக்கு இருந்தது. இதில் அட்டைப்பூச்சி இருக்கு பாருங்க, எங்கேருந்து ஏறி வந்ததுன்னு தெரியலையே. இது காம்பவுண்ட் சோறு வழியாவா? தள்ளி விடுப்போ, மாடியில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலான்னு பார்க்குறியா? நாங்களே எவ்வளோ சுத்தமாக இது பண்ணலான்னு பார்க்குறோம். இதாங்க நச நசன்னு இருந்தாலே இப்படி தான், எது எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ சங்கு பூச்சிலாம் நிறையா இருக்குன்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்கு வந்து நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு போடுங்க, சாம்பல் போடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத பண்ணாலே ஐயோ எப்பா எவ்வளோ கீரைகள், இவ்வளோத்தையும் சாப்பிட்றதுக்கே ஆள் இருக்காது போல இருக்கே. பாருங்க எவ்வளோ சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ அந்த கீரைகளை அறுவடை பண்ணி நம்ம இங்கே தான் வச்சுருக்கோம் ஈரத்தரையில் பாருங்கள். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, தட்டுலாம் இல்லை. இதை பாருங்கள், கத்திரிக்கோலை கூட இங்கேயே போட்டாச்சு. அதுக்கு பக்கத்தில் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் இருக்குது, முருங்கைக்காய். அந்த அவரைக்காய்கள்லாம் அங்கே கொண்டு போய் வச்சுருக்கேன் இன்னொரு தட்டில். ஸோ அவரைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் இருக்குது. ஒரே தரெல்லாம் நச நசன்னு இருக்கிறதுனால காலும் ஈரமாயிடுது. ஒரு மாதிரி இங்கே இருக்க அந்த செடி தொட்டியில் இருக்க மண்ணெல்லாம் ஃபுல்லாக பரவி போய் இந்த மிக்ஜாம் புயல், ஜாம் புயல் முடிஞ்சதும் பெரிய க்ளீனப் ஒர்க்கே இருக்குங்க. இருந்தாலும் இந்த பதிவு ஒரு வித்தியாசமான பதிவு தான். இன்னைக்கு இந்த பதிவை நான் எடுக்கிறேங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சோ இல்லை நாளைக்கோ அந்த புயல் வந்து எப்படி அடிக்குதுங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள்.
சாதாரணமாகவே இந்த கிழக்கு கடற்கரை சாலை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து கச்சாங்காத்துன்னு ஒரு காற்றடிக்கும். அது வந்து இந்த பனிக்காலம் முடிஞ்சதும் ஒரு ஜான்வரி வாக்கில் தொடங்கும். அப்போ மாடிக்கு வந்தால் சூப்பராக இருக்குங்க. ஆனால் மாடியிலே நம்ம தூங்க முடியாது, மாடியிலே இருக்க முடியாதுல்ல. இருந்தாலும் பெரும்பாலான நேரத்தை நான் மாடியிலே தான் கழிப்பேன். என் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மாடிக்கு வந்துடுவேன். ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு படிக்க சொல்லிட்டு மாடிக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறமா நைட்டு மட்டும் போய் தான் இந்த மே அடிக்கிற உச்சி வெயிலெல்லாம் ஏசி போட்டுட்டு நாங்கள் தூங்குவோம். ஸோ இந்த இயற்கையோடு வந்து இந்த செடிகளோட எனக்கு இருந்தால் தான் எனக்கு வந்து சாப்பிட்றது செரிக்கிற மாதிரி இருக்கும், எந்த நோய் நொடியும் இல்லாத இருக்க மாதிரி இருக்கும், ஒரு டேவே முழுமையான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டில் அஜீரணம் வந்து நிறைய பேருக்கு வந்துடுது. ஸோ வந்து நீங்கள் சுடு தண்ணி நிறைய குடிங்க, சுடு தண்ணியை வந்து நிறையா வச்சு குடிங்க, அது ரொம்ப முக்கியம். நிறையானா ஒரேடியாக ஒரு நாள் முழுக்க கிடையாது, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குடிங்க. இல்லைன்னா சாப்பிட்றது வந்து செரிக்காமல் போகலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு கொடுங்க. என் பையனுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன். 2 நாள் நைட்டாக அவர் போயிட்டு நடுராத்திரில் வாமிட் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அதுலேயும் இருக்குது, கீழே தான் இருக்குது. அது எதுவும் பெருசாக பாதிப்படையாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ காற்று அடிக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே கம்முன்னு நிற்கிது. அப்படியே அந்த புதினா மட்டும் பயங்கரமாக காற்றடிச்சு கிளகிழலாம் ஆடிட்டு இருக்கு. அந்த புதினா அப்படியே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கு. ஸோ 80 கிலோமீட்டர் காற்றுலேயே அது எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதை நான் சட்னி செய்யறதுக்காக பறிக்கிறேன்.
ஸோ இந்த மிக்ஜாம் புயல் பதிவு எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நீங்களும் மாடித்தோட்டம் ஆரம்பிச்சிருந்தா இல்லை வச்சிருந்தா புயல் மழைக்கு எப்போதுமே தயாராக இருங்க. இதுக்கு என்னோட டிப்ஸ் உங்களுக்கு எந்த வகையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுறதோடு மேலும் மாடித்தோட்டம் பற்றி நிறைய பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.